நடுவில் எங்க அண்ணன் ஒருத்தர் வந்தாரு. நம்ம அண்ணன் தான், நம்ம அண்ணன் தான். கொஞ்சம் ஏதோ அரசாங்க கடையில் ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டுருப்பார் போல இருக்கு. சீமான் ஒளிகன்ட்டாரு. சீமான் ஒளியட்டும், சீமானோடு சேர்த்து நாங்களும் ஒளிந்து விடுகிறோம், நாங்களும் மரணித்து போகிறோம். ஆனால் எங்கள் மக்களுக்கான நீதியை எங்க அண்ணன் வேட்டி கட்டினவர் இங்க வந்து சத்தம் போட்டவர் வாங்கி கொடுப்பாராங்கிறத சொல்லட்டும். இல்ல உங்களுடைய முதலமைச்சர் ஐயா தளபதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் ஒவ்வொரு பக்ரீத் பண்டிகைக்கும் ஒவ்வொரு தடவை நோன்பு கஞ்சி குடிக்கிறதுக்கு வர்றாங்கல்ல, அப்படி வர்ற ஒரு இடத்துல நபிகள் நாயகம் வழிகாட்டுதலா இருக்கக்கூடிய குரான் புத்தகம் இருக்குல்ல, அந்த புத்தகத்தின் மீது சத்தியம் செய்ய சொல்லுங்க. நாங்கள் இந்த இஸ்லாமியர்களை விடுதலை செய்கிறோம்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்க. சீமானோடு சேர்த்து நாங்களும் இறந்து விடுகிறோம். ஆக்கப்பூர்வமான கேள்விகளை தான் நாங்கள் முன்வைக்கிறோம். பதில் சொல்லணும்ல. வாங்க பேசுவோம். மைக்க கொடுங்கய்யா. பேசுவோம், வாங்க பேசுவோம், வாங்க பேசுவோம், வாங்க பேசுவோம். எதையும் பேசக்கூடாது. நாங்க பாதி விஷயத்தை மறைச்சு போய்கிட்டு இருக்கோம். பேச ஆரம்பிச்சா நாரிரும். அறிஞர் அண்ணா வழியில், பெரியார் கொண்டு வந்த வழியில், நீதி கட்சி வந்த வழியில், அண்ணாவின் ஆணைப்படி, அண்ணாவின் சுயாட்சிப்படி, கலைஞர் கருணாநிதியினுடைய அந்த வாரிசாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கார்ல. சுயமரியாதை இயக்கம்னு பேசுறீங்கல்ல, நீதி கட்சி இயக்கம்னு பேசுறீங்கல்ல, ஒரே ஒரு கேள்வி. இதே எங்கள் ஐயா பெரியார், அவரை நாங்கள் வழிகாட்டியா ஏற்றிருக்கிறோம், அது வேற. ஆனால் ஒரு சில இடங்களில் அவரோட முரண்படுகிறோம். அதே தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன வார்த்தை, பார்ப்பானுங்கிற சாணிக்கு பயந்து இஸ்லாத்துங்கிற இந்த பீயின் மீது நாம கால் வச்சுட்டோம்னு இதே ஐயா பெரியார் எழுதியிருக்காரு. இன்னைக்கு நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அதைத்தான் சொல்ல விரும்புறீங்களா? இன்னைக்கு நீங்கள் திமுக வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களை குழி தோண்டி புதைப்பதற்கான வேலை திட்டத்தை நீங்கள் ஈடுபடுறீங்களா? என்ன காரணம் சொல்லணும்ல? எதனால் நீங்கள் விடுதலை செய்யல? பேசக்கூடாதுன்னு கடந்து போய்கிட்டு இருந்தா என்னமோ ஏறி கட்டிக்கிட்டு வர்றது. இஸ்லாமியர்களை பயங்கரவாதின்னு முத முதல்ல சொன்னது யாரு? இதே ஐயா கலைஞர் கருணாநிதி. இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் இந்த நாடு கலவரம் பூண்டிருக்கிறது. கோவை குண்டுவெடிப்பு வழக்கு, அங்க வந்து அதே மாதிரி சென்னையில குண்டுவெடிப்பு வழக்கு, சென்னை குண்டுவெடிப்பு வழக்குல கைது செய்யப்பட்டு அதுக்கு அந்த கோவை சிறையில இருந்தாரு. இன்னொருத்தர் கோவை சிறையில கோவை குண்டுவெடிப்பு வழக்குல கைது செய்யப்பட்டு தடா ரஹீம் அவர் சொன்னாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்தில் திமுக ஆட்சி காலகட்டத்தில் எங்களை சிறைச்சாலைக்குள்ள ஒரு படையை வைத்து, எப்படி ஸ்பெஷல் போர்ஸ் ஓசி டீம்னு சொல்லுவோம், அந்த ஓசி டீமை வைத்து எங்களை விடிய விடிய அடித்து சித்திரவதை செய்தார்கள். நான் சொல்லல, சிறைவாசி தடா ரஹீம் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு விடுதலை அவன் சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட போய் கேளுங்களேன், யாரு சிறுபான்மையின பாதுகாவலர்னு. உண்மையிலுமே நீங்கள் உண்மையிலுமே உங்களுக்கு கோபம் வருது, ரோசம் வருது, கேளுங்க.
இஸ்லாமிய மக்களை பயங்கரவாதின்னு ஏன்பா உங்க தலைமை சொல்லுச்சு? இஸ்லாமிய மக்களை ஓசி டீம் வச்சு எதுக்குப்பா உங்க தலைமை அடிச்சு நொறுக்க சொல்லுச்சு? யாரோடு? இதே வாஜ்பாயை பார்த்து ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு சொன்னது யாரு? கலைஞர் கருணாநிதி. ஆர் எஸ் எஸ் திக போன்று ஒரு சமூக இயக்கம் தான். இதை கழக தோழர்கள் இடத்துல நாம தான் தெளிவுபடுத்தணும் சொன்னது யாரு? கலைஞர் கருணாநிதி. இதெல்லாம் கடையநல்லூர் ஜமாத்து கூட்டத்துல சிஐஏ போராட்டத்திலே நாம் பேசியிருப்போம். அன்னைக்கு இதே எங்களுடைய மாமன் மச்சான்கள் கேட்டுக்கிட்டாங்க, இந்த ஒரு தடவை திமுகவை பேசிடாதீங்கப்பா, அவங்க தான்ப்பா எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் அரவணைப்புன்னாங்க. நாங்களும் நம்பி உங்களை மாதிரி நம்பி விட்டோம். இன்னைக்கு தெருவில் நின்று போராடுறோம். சிஐஏவா ரோட்ல நின்று போராடணும், என்பிஆரா ரோட்ல நின்று போராடணும், என்ஆர்சி சட்டமா ரோட்ல நின்று போராடணும், என்ஐஏ சட்டமா ரோட்ல நின்று போராடணும், வேளாண் சட்டமா ரோட்ல நின்று போராடணும், புதிய கல்விக் கொள்கையா ரோட்ல நின்று போராடணும், சாகர்மாலா திட்டமா ரோட்ல நின்று போராடணும். இப்படி போராடி போராடி எழுபது ஆண்டு காலம் இந்த மண்ணில் என்ன நடத்தி நட்டுட்டாங்க இவங்க? என்ன கம்பு நட்டுட்டா? ஒன்னும் செய்யல. அந்த ஏழ்மையை ஒழிச்சிட்டாங்களா? நாங்க வந்துதான் படிக்க வச்சோம், நாங்க வந்துதான். இப்ப எங்க அண்ணன் வந்துட்டு போனார்ல, அவரை குடிக்க வச்சதுதான்டா நீங்க செஞ்ச சாதனை. நீங்க செஞ்ச சாதனை அதுதான். வேற என்ன பண்ணீங்க? திமுக ஆட்சியில எது சரியா நடந்திருக்கு? இதே செந்தில் பாலாஜிய ஊழல் அமைச்சர், ஊழல் குற்றவாளி சொன்னது யாரு? ஆகாத வகையில செந்தில் பாலாஜிங்கிறவரு ரொம்ப தப்பா இருக்கிறாரு, அவர் வந்து ஊழல் பண்ணிட்டாரு. இதே ஐயா ஸ்டாலின் பேசினார்ல, இன்னைக்கு அப்பல் கற்றவரா செந்தில் பாலாஜி? நேர்மையாளரா? இன்னைக்கு அவரை கொண்டு போய் எப்படி நீங்க கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டீங்க? அப்பேற்பட்ட ஊழல் பேர் வழிய அதெல்லாம் கூட பரவாயில்ல. கடைசியா இப்ப நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க பாருங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வேலையில பணியமர்த்துறதுக்காக எல்லார்ட்டையும் பணம் வாங்கிட்டாரு, ஏமாத்திட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு தொடரப்படுது. நீதிமன்றம் அவர் வாங்கியிருக்காரு, ஊழல் செஞ்சிருக்காரு, பணத்தை வாங்கியிருக்காரு, இது எல்லாமே தெரியும். நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லுச்சு? அவர் பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரு, அதனால அவரை நாங்க விடுதலை பண்றோம். இதுதான் சட்டமா? அமைச்சர்மார்களுக்கு ஒரு சட்டம், எம்பிக்களுக்கு ஒரு சட்டம், எம்எல்ஏக்களுக்கு ஒரு சட்டம், ஆளுங்கட்சிக்கு ஒரு சட்டம், எதிர்கட்சிக்கு ஒரு சட்டம், மக்களுக்கு ஒரு சட்டம். அந்த சட்டத்தை கிழித்து சுக்குநூறா எறிவோம். எங்க அம்பேத்கர் தான் சொல்லியிருக்காரு, அண்ணல் அம்பேத்கர், நான் எழுதிய இந்த சட்ட புத்தகத்தை, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லாவை எவன் ஒருத்தன் கிழித்து எறிகிறானோ அவன் பக்கம் நான் நிற்பேன். எங்கள் ஐயா அம்பேத்கர் வழியில அந்த சட்டத்தை நாங்கள் கிழித்து எறிவோம். சட்டம்ங்கிறது எல்லாருக்கும் சமம். அதுல இஸ்லாமியருக்கு ஒரு சட்டம், கிறிஸ்தவருக்கு ஒரு சட்டம், இந்துக்களுக்கு ஒரு சட்டமா? நீங்கள் இந்துத்துவத்தை எதிர்க்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் நிறைந்த கட்சின்னு எதுக்குங்க சொல்றீங்க? எதுக்கு சொல்றீங்க? அதே எங்களை பார்த்து சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சி, சீமானு, பிஜேபியோட பி டீம், பிஜேபி சொல்லிட்டான், பிஜேபியில சேர்ந்துட்டாருன்ட்டான். நாங்க இந்துன்னு சொல்றோமா? நாங்கள் இந்துக்களே கிடையாது. எங்களுக்கென்று வேற வழிபாடு இருக்கு. நாங்கள் சைவ வைணவ வழிபாட்டை கொண்டவர்கள்.
நாங்க இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை எங்கள் உறவுகளாக, மாமன் மச்சான்களாக பார்க்கிறோம். அதுவும் எப்படி எங்கள் அண்ணன் பழனி பாபா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துரும் தான் எங்க அண்ணன் பழனி பாபா முன்னாடியே சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு. நான் இங்கதான் இருந்தேன், இந்த மார்க்கம் இங்க வந்துச்சு, இந்து மதத்துக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள், சாதிய ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை, பாகுபாடு இதெல்லாம் இருந்துச்சு. அதனால நான் இங்க இருந்தவன் கல்லனா பல்லனா மறவனா கோனாரா செட்டியாரா பிள்ளையா முதலியா இருந்தேன்னா இஸ்லாத்தை தழுவிக்கொண்டேன், அந்த புனித மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன்னு எங்கள் அண்ணன் பழனி பாபா சொல்றாரு. ஆனாலும் மொழியால், இனத்தால், பண்பாட்டால், கலாச்சாரத்தால் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழன் என்கின்ற தேசிய இன அடையாளத்துக்குள் நான் இருக்கவே விரும்புறேன்னு தான் எங்கள் அண்ணன் பழனி பாபா சொன்னாரு. அதே வார்த்தையை தான் அவருடைய பிள்ளைகள் நாங்களும் சொல்றோம். நீங்கள் இஸ்லாமியர்கள் சிறுபான்மை கிடையாது, கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை கிடையாது, நீங்கள் ஒட்டுமொத்த பேரும் தமிழ் தேசிய இனத்தின் பெரும்பான்மை அடையாளங்கள். மார்க்கத்தால் நீங்கள் இஸ்லாத்தை வழிபடலாம், மார்க்கத்தால் கிறிஸ்தவத்தை வழிபடலாம். ஆனால் நாம் சொந்த தாயின் பிறந்த பிள்ளைகள், ஒரு தாயின் வயிற்றில் பிறக்காத பிள்ளைகள், அண்ணன் தம்பிகள். அதனால தான் நாங்க கத்துறோம், எனக்கு விடுதலை பண்ணுங்க, என் கூட பிறந்த அண்ணன் உள்ள இருக்காரு விடுதலை பண்ணுங்க, எனக்கு தேவையா? நான் இப்படியா பேசிட்டு இருந்தேன்? அவர்கள் எங்கள் உறவுகள், எங்களுடைய மாமா மச்சான். அவன் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் உள்ள இருந்தா எனக்கு என்னன்னு கடந்து போறதுக்கு என் மனசை ஏத்துக்கல. ஏன்னா என் குடும்பத்துல ஒருத்தர் அப்படி இருந்தா நான் விட்டுட்டு இருப்பேனா? இதே அற்புதம் அம்மாளே முப்பது ஆண்டு காலம் நடந்து நடந்து காலெல்லாம் தேஞ்சு போய் குச்சி போன்ற வயசுலையும் இன்னும் தன்னுடைய மகன் பேரறிவாளனை எப்படியாவது விடுவித்து விடலாம்னு இன்ன வரைக்கும் கண்ணீரோடு அந்த ஒரு பைய மூட்டையை வச்சுக்கிட்டு இன்னமும் ஒவ்வொரு கட்சி கூட்டம் போடும் போதும் இன்னமும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம் நடக்கும் போதும் போய் நிக்கிறாங்க பாரு. அந்த தாயினுடைய வேதனையை பார்க்கும் பொழுது எங்களால் சும்மா இருக்க முடியல. எங்கள் அண்ணன் நாசர், கோவை நாசர் அன்னைக்கு பேசினதே, நாம் தமிழர் கட்சியில இருந்த அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர் கூட கண்ணீர் வடிக்காத ஆள் கிடையாது எங்கள் அண்ணன் நாசர் பேசினதுக்கு. அவ்வளவு வலிகளை நெஞ்சில ஏத்திட்டு வந்து நிக்கிறோம். சும்மா பிள்ளை காப்பல மாதிரி அங்க வந்து நின்று கத்துறது, இங்க வந்து நின்று கத்துறது, இதெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்கணும். நாங்கள் பிரபாகரனை பார்த்து வந்தவர்கள், திருப்பி எப்படி அடிப்போம்னே தெரியாது. இதெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்கணும். ஜனநாயக வழிப்படி எங்களுடைய உரிமைகளை கேட்கிறோம். இந்த அரசாங்கத்திற்கு உண்மையிலுமே தெம்பும் திராணியும் இருந்தா, இந்த ஐயா ஸ்டாலினுக்கு உண்மையிலுமே சூடு சொரணை இருந்தா, இந்த ஐயா சட்டத்துறை அமைச்சரா இன்னைக்கு இருக்கக்கூடிய ரகுபதிக்கு உண்மையிலுமே சூடு சொரணை இருந்தா, இருபத்தி ரெண்டு ஆண்டு காலத்துக்கு மேலாக சிறையில் வாழக்கூடிய எங்களுடைய இஸ்லாமிய உறவுகளை, எங்களுடைய மாமன் மச்சான்களை விடுதலை செய்வதற்கு அரசாணை பிறப்பிக்க வேண்டும். அதே போல இந்த ஏழு பேரையும் விடுதலை செய்வதற்கு உடனடியாக அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். இன்னொரு நாள் இன்னொரு இடத்துல நம்ம வேற மாதிரி கலாய்க்கிற மாதிரி ஒரு நாள் சந்திப்போம். இது ஆர்ப்பாட்ட களம், சில விஷயத்துக்கு மேல பேச முடியல. இன்னொரு நாள் கட்டாயம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.